தலைப்புச் செய்திகள். சவுதி அதிகாரிகள் சட்டவிரோத ஹஜ் செயல்பாடுகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை செயல்படுத்தி வருகின்றனர். சவுதி அரேபியாவின் பாலைவனங்கள் காட்டுப்பூக்களால் மலர்கின்றன. ஜித்தா நிகழ்வில் கவனத்தை ஈர்த்த சூடான் கலாச்சாரம். சவுதி கலாச்சார மேம்பாட்டு நிதியம் கைவினைப் பொருட்கள் வளர்ச்சிக்கு புதிய திட்டத்தை வெளியிட்டுள்ளது. ஒரு வாரத்தில் சவுதி முழுவதும் 13,118 சட்டவிரோதிகள் கைது. விரிவான செய்திகள். ஹஜ் கடமையை முறையாக நடைமுறைப்படுத்தும் நோக்கில் மக்கா மற்றும் புனித தலங்களுக்குள் நுழைவதை தடுக்க சவுதி உள்துறை அமைச்சகம் கடுமையான விதிமுறைகளை அமல்படுத்தி வருகிறது. அனுமதியின்றி 75 நபர்களை ஹஜ் பயணத்திற்கு அழைத்துச் சென்ற குற்றச்சாட்டில் மக்காவின் நுழைவாயில்களில் 8 குடியிருப்பாளர்கள் மற்றும் 12 சவுதி குடிமக்கள் ஹஜ் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஹஜ் அனுமதி இல்லாமல் விசா வைத்திருந்த 9 வெளிநாட்டு நபர்களை அழைத்துச் சென்ற சவுதி குடிமகனும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏப்ரல் 29 முதல் ஜூன் 10 வரை அனுமதியற்ற ஹஜ்ஜை தடை செய்ய வேண்டும் என்றும் அமைச்சகம் எச்சரித்துள்ளது. மக்கா, மதீனா, ரியாத், கிழக்கு மாகாணங்களில் விதிமுறைகள் மீறல் குறித்த 911 என்ற எண் மூலம் புகார் அளிக்க பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்தோனேஷியா நாட்டைச் சேர்ந்த வெளிநாட்டினர் அனுமதியின்றி 14 நபர்களுக்கு தங்குமிடம், பொய்யான போக்குவரத்து வசதிகள் வழங்கியதற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹஜ் அனுமதி இல்லாமல் 259 நபர்களை ஏற்றிச் சென்றதற்காக 43 குடியிருப்பாளர்களையும் 39 குடிமக்களையும் ஹஜ் பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். 8,90,883 வெளிநாட்டு பயணிகள் ஹஜ்ஜுக்கு வந்ததாக பாஸ்போர்ட் பொது இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் சமீபத்திய மழையால் ஜாம்லூக், ராம், ட்ரிபுலஸ் ஒமானன்ஸ் உள்ளிட்ட பல காட்டுப்பூக்கள் மீண்டும் உயிர் பெற்று பாலைவனங்களை அலங்கரிக்கின்றன. ஒரு காலத்தில் அழிந்து வரும் காட்டுப்பூவான ஜாம்லூக் வடக்கு எல்லை மாகாணத்தில் மீண்டும் புத்துயிர் பெற்று சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும் வகையில் தேனீக்கள், பட்டாம்பூச்சிகளை ஈர்க்கிறது. இது மண் வளத்தை அதிகரித்தல் மற்றும் கால்நடைகள் மற்றும் வனவிலங்குகளுக்கு மதிப்புமிக்க தீவனத்தை வழங்குகிறது. மண்ணை உறுதிப்படுத்துகிறது, அரிப்பை தடுக்கிறது மற்றும் திறந்த பாலைவன பகுதிகளில் சுற்றுச்சூழல் அழகுபடுத்தலுக்கு பங்களிக்கிறது. மேலும் ராம்த் புதர் மற்றும் ட்ரிபுலஸ் ஒமானன்ஸ் போன்ற பூர்வீக இனங்களும் செழித்து வளர்கின்றன. இவை கால்நடைகள் மற்றும் வனவிலங்குகளுக்கான தீவனம், மண் பாதுகாப்பு மற்றும் மருந்து பயன்களுடன் பாலைவனமாக்கலுக்கு எதிரான இயற்கை தீர்வுகளாக திகழ்கின்றன. வறட்சி மற்றும் பாலைவனமாக்கலுக்கு இயற்கை எதிர்ப்பை மேம்படுத்துவதோடு நிலையான சுற்றுச்சூழல் அமைப்பின் வளர்ச்சியை ஆதரிப்பதோடு பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கவும் இராச்சியத்தின் இயற்கை பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் பூர்வீக தாவர பாதுகாப்பை அதிகாரிகள் ஊக்குவித்து வருகின்றனர். ஜித்தாவில் மே 24 வரை நடைபெறும் கலாச்சார நிகழ்வான பாஸ்போர்ட் டு the world நேரடி நிகழ்ச்சிகள், பாரம்பரிய நடனங்கள், பட்டறைகள், உணவு மற்றும் உடைகள், பழக்க வழக்கங்கள், கொண்டாட்டங்கள் மற்றும் சமூக சடங்குகள் மூலம் சூடானின் பாரம்பரிய அனுபவத்தை பார்வையாளர்களுக்கு வழங்குகிறது.
இந்த நிகழ்வில் சூடானிய உணவுகள், இனிப்பு வகைகள் மற்றும் பாரம்பரிய பானங்கள் வழங்கும் உணவு பகுதி இடம்பெற்றுள்ளது. மேலும் விருந்தினர்கள் பாரம்பரிய ஆடைகளை அணிந்து வண்ணங்கள் மற்றும் வடிவங்களை ஆராய அனுமதிக்கிறது. பொது பொழுதுபோக்கு ஆணையம் ஒழுங்கமைத்த இந்த விழா வெளிநாட்டு சமூகங்களின் கலாச்சார பன்முகத்தன்மையை முன்னிறுத்தும் நோக்கத்தில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக பிலிப்பைன்ஸ், வங்காளதேசம் மற்றும் இந்திய கலாச்சாரங்களை காட்சிப்படுத்திய இந்த நிகழ்வு சூடானிய கலாச்சார கண்காட்சியுடன் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. சவுதி கலாச்சார மேம்பாட்டு நிதியம் கலாச்சார அமைச்சகத்துடன் இணைந்து கலாச்சார நிறுவன வளர்ச்சி முயற்சியான நாமா ஆக்சிலேட்டர்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முயற்சி மட்பாண்டங்கள், ஜவுளி மற்றும் மரவேலை போன்ற 11 மாறுபட்ட துறைகளில் நிலையான வளர்ச்சியை ஆதரிக்க சிறப்பு பயிற்சி, சந்தைப்படுத்தல் பட்டறைகள், மேம்பட்ட சந்தை அணுகல் மற்றும் நிதி ஊக்கத்தொகைகளை வழங்குகிறது. நாட்டின் கைவினை பாரம்பரியத்தை நிலையான பொருளாதார முயற்சிகளாக மாற்றுவதையும் சமூக மேம்பாடு, புதுமை மற்றும் தேசிய அடையாளத்தை மேம்படுத்துவதையும் நாமா ஆக்சிலேட்டர்ஸ் நோக்கமாக கொண்டுள்ளது. வாழ்க்கை தர திட்ட தலைவர் ஹாலித் அல் பேக்கர் அருங்காட்சியகங்களில் காணப்படும் பாரம்பரிய கைவினைப் பொருட்களை தொழில்துறையாக மாற்றி எதிர்கால சந்ததியினருக்கு இந்த பாரம்பரியத்தை பாதுகாக்கும் நோக்கத்துடன் நாமா உருவாக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். சவுதி அதிகாரிகள் குடியிருப்பு, வேலை மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியதற்காக ஒரு வாரத்தில் 13,118 நபர்களை கைது செய்துள்ளனர். 8,150 பேர் குடியிருப்பு மீறல்களுக்காகவும், 3,344 பேர் சட்டவிரோத எல்லை கடக்க முயற்சித்ததற்காகவும், 1,624 பேர் தொழிலாளர் தொடர்பான பிரச்சினைகளுக்காகவும் கைது செய்யப்பட்டனர். போக்குவரத்து மற்றும் தங்குமிடம் வழங்குவது உட்பட நாட்டிற்குள் சட்டவிரோதமாக நுழைய உதவுபவர்களுக்கு 15 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, 1 மில்லியன் ரியால்கள் வரை அபராதம், வாகனங்கள் மற்றும் சொத்துக்களை பறிமுதல் செய்தல் ஆகியவற்றை எதிர்கொள்ள நேரிடும் என்று உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. மக்கா மற்றும் ரியாத் நகரங்களில் 911 என்ற கட்டணமில்லா எண் மூலமாகவும், நாட்டின் பிற நகரங்களில் 999 அல்லது 996 என்ற எண் மூலமாகவும் சந்தேகத்திற்குரிய மீறல்கள் குறித்து புகார் அளிக்கலாம். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.68. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 79.84. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 85.06. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 299.41. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.14 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 383 ரியால்கள், ஒரு பவுன் 3064 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 8,990 என்ற அளவிலும், ஒரு பவுன் ரூபாய் 71,920க்கும் விற்கப்படுகிறது.